அவங்க ஃப்ரெண்டு கேசவன் ஃப்ரெண்டெல்லாம் வந்திருந்தாங்க.
அவ
சூப்பராக இருந்துச்சு போன வருஷம்ல.
அவ கேசவன் அப்புறமேட்டு ஊரை சுத்த போயிட்டாங்க.
இந்த வருஷம் தான் அங்கே போயிட்டாங்க, அந்த தெரு பக்கம் போயிட்டாங்க.
ம்.
இங்கே இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும்.
போன வருஷம் கொண்டாடாம இருந்திருந்தா இந்த வருஷம் அந்த ப- அதை பற்றி கவலைப்பட்டிருக்க மாட்டோம்.
ஆமாம்,
போன வருஷம் கொண்டா.
போன வருஷம் கொண்டாடினதை இந்த வருஷம் நம்ம கொண்டாடணும் அப்படின்னு நமக்கு தோணுது. இல்லைன்னா தோணாதுல.
ம்.
அதனால தான் கஷ்டமாக இருக்குது. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச இந்த பாட்டு பாடணும் இந்த நேரத்துக்கு. இந்த பாட்டு happy new year happy new year வந்ததே.
இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குமா இருக்கு?
ஒரு மணி நேரம் இருக்குமா? என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா?
இதோட இந்த உலகம் சுற்றி முடிக்கிறது.
ஏய், இப்போதான்டா கிஷோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துருச்சுடா.
சுத்துது.
அப்பா, இந்த உலகம் பிறந்து இந்த உலகம் பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சுடா.
இந்த வருஷம் ரொம்ப சீக்கிரமா போயிடுச்சு.
இந்த உலகம் வந்து இதில் எவ்வளோ மக்கள் போயிருப்பாங்க, பிறந்து போய்
ஏன் அதுக்கு மேலேயே இருந்திருக்கும். குரங்குல இருந்து தானே மடிச்சு வந்தாங்க.
எவ்வளோ மக்கள் பிறந்திருப்பாங்க. வருஷம் இந்த உலகம்.
இந்த நாள்ல இப்ப யார் எந்தெந்த குழந்தை பிறக்குதுன்னு தெரியலல்ல.
Happy new year happy new year வந்தது.
நாளைக்கு தான் இந்த இவங்கெல்லாம் கொண்டாடுவாங்க வெளிநாட்டுக்காரங்கெல்லாம்.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம்.
ஆ, நாளைக்கு தான் வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் கொண்டாடுவாங்க நியூ இயரை.
ம் ஆ சூப்பராக இருக்கும்ல. புது வருஷம்னாவே சூப்பர் தான். எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க, நம்ம கூட கோவிலுக்கு போயிட்டு வரலாம்.
நான் நம்ம பைக் எடுத்துட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றினா நல்லாயிருக்கும். அப்போ போலீஸ்காரங்க வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க பைக்கை.
லூசு பயல, மூஞ்ச பாரு, நல்ல வார்த்தையே வராத உன் வாயில. போடாதானே, போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போவாங்களாம்.
ஆமாம், இல்லை சுற்றக்கூடாதுன்னு போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க நியூஸில். சென்னை.
கோயில் மூக்கில் குத்துனா வச்சுக்க, கோயிலுக்கு போகிறதுக்கு என்னென்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
நான் இப்போ சொல்கிறேம்மா, இப்போ நைட்டு பன்னெண்டு மணி ஆனதுக்கப்புறம் பைக் எடுத்துல சுற்றக்கூடாதான்.
கடவுளே முருகா, இவன்ட்ட என்னால் முடியலடா சாமி.
முடியல தலையில் இருக்கேன், அப்படியே முடியல சொல்கிறேன். வாயினா பேசுற பேசுறதுக்கு தான் வாய் இருக்கு.
ரொம்ப ரொம்ப வாய் பேசுகிறான் இவன். நீ செவனேன்னு தூங்கு சாமி, நீ தூங்கு சாமி. போ, மணி பதினொன்று ஆயிடுச்சு, போய் தூங்கு போ.
இங்கதாம்மா வந்து தூங்க முடியும், கோயில தூங்க முடியாது.
போய் தூங்கு. ஐயோயோ, இவன் என்னை கொல்றானே கொல்றானே, அப்பாவுக்கு மேலே இவன் பண்ணுறானே. அப்பா தான் நிறைய சொல்லுவார், இவன் அதுக்கு மேலே சொல்லிக்கிட்டு இருக்கானே. டேய் கிஷோரே, எனக்கு செம கோவம் வந்துரு கிஷோரே.
என்ன பண்ணுவ?
கக்க புக்கா கொக்க புக்கான்னுக்கிட்டு தானே கோவம் வந்துரு சொல்லி போட்டேன் நான்.
கக்க புள்ள சிரிச்சிட்டு இருக்க.
அடேய் என்னடா என்ன? எல்லாமே கேக்கு வெட்ட ரெடியாக இருப்பாங்க எல்லா ஊர்லேயும்.
சும்மாவா அப்ப தூங்கிட்டு இருப்பாங்க.
எல்லா ஊர்லேயும் கேக்கு வெட்டி சூப்பராக பண்ணுவாங்க, கிராண்டாக பண்ணுவாங்க.
அதுலயும் ஊர்ல தான் நல்லா சிறப்பா செய்வாங்க டவுனை விட.
ம் ம் டவுனோட
ஊர்ல தான் சூப்பரா செய்வாங்க.
ஆமாம், நம்ம ஊரில் இப்போ ரேடியோலாம் போட்டுருவாங்க.
அதுவும் இல்லாம இது ரோட்ல வந்து பெயிண்டிங் பண்ணுவாங்க தானே.
ரேடியோலாம் செட் பண்ணி வச்சுருவாங்க நம்ம ஊரில்.
தமிழ் வருஷ பிறவு பொறந்தே முடிச்சிருச்சு.
ரேடியோலாம் செட் பண்ணி வச்சுருவாங்க, சூப்பராக இருக்கும். இது ஆங்கில வருடப்பிறப்பு. முதல்ல இது தமிழ் வருடப்பிறப்பு தான் கொண்டாடணும் சிறப்பாக. இது வந்து ஆங்கில வருடப்பிறப்பு. புரியுதா?
இங்கிலீஷ் வருட பிறப்பு, ஆங்கிலம் இல்ல.
ரெண்டுமே ஒன்று தாண்டா.
அது இங்கிலீஷ்மா தமிழ்மா?
சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காரா?
நான் அப்படி பண்றப்ப நக்கல் பண்றமா?
எனக்கு கோபம் வந்துச்சு
வந்த வர வந்தா நான் தூக்கி போட்டுருவேன்.
வந்துச்சு வந்துச்சு. லைவை லைவை கட் பண்ணிட்டு போய் தூங்கிடுவேன்.
அதான் வந்துருச்சு. நான் என்ன பண்ணுவேன்?
என்ன சொல்கிற?
நான் பண்ண எனக்கு தான் பிரச்சனை இல்லை.